தீபாவளி திருநாளுக்கும் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டேன். சட்டப்பேரவை தலைவர் அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டார். தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லல, தீபாவளி திருநாளுக்கு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் என ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர் கேட்டதை கூட சட்டப்பேரவை குறிப்பிலிருந்து நீக்குகின்ற அளவிற்குத்தான் திமுக அரசினுடைய நிர்வாகம் இருக்கிறது, பேரவை தலைவருடைய எதேச்சாதிகாரம் இருக்கிறது. இன்று நிதி நிர்வாகம் குறித்த தன்னுடைய பேச்சிலே மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் பார்க்கிறேன் அவரோட பேச்சில. ஒன்று, அரசாங்கத்தினுடைய இயலாமை. இன்னொன்று, மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அரசாங்கத்தின் மீதான காழ்ப்புணர்ச்சி. இந்த இரண்டை தவிர அவருடைய பேச்சில் நான் வேறு எதையும் பார்க்கவில்லை. அவர் ஏழு எட்டு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கார். ஜல்ஜீவன் திட்டத்தில் நிதி நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் நிறுத்தப்பட்டிருக்கிறது? ஜல்ஜீவன் திட்டத்தில் ஏகப்பட்ட முறைகேடுகள். இந்த முறைகேடுகள் இருக்கின்ற காரணத்தால இதை சரி பண்ணி சரியாக ஆய்விற்கு பின்பாக மத்திய அரசு நிதி கொடுக்க வேண்டும் என நினைக்கிறது. ஆனா ஜல்ஜீவனுக்கு நிதி கொடுக்கல. அடுத்தபடியாக தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு நிதி கொடுக்கல. ஏன் கொடுக்கல? திரு நிதின் கட்கரி அவர்கள் கன்னியாகுமரியில குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்கு அங்கு மண் எடுப்பதற்கு அந்த ஒப்பந்ததாரருக்கு அங்க வாய்ப்பில்லை, அவருக்கு ஒத்துழைப்பில்லை என்கின்ற காரணத்தால ஒப்பந்ததாரர் நான் வேலையை செய்ய மாட்டேன்னு போயிட்டார். இதெல்லாம் இருக்கக்கூடிய பிராக்டிக்கல் இஷ்யூஸ். ஆனா இங்க என்ன பண்றாங்க? தங்களோட தவறுகளை மறைப்பதற்கு, தங்களோட லஞ்ச லாவண்யங்களை மறைப்பதற்கு உடனே மோடி கவர்மெண்ட் பணம் கொடுக்கல. அதே போல ரயில்வே திட்டங்கள், அவர் ஒரு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு யூபி, தமிழ்நாடு யூபி, உத்தரப்பிரதேசம் ரொம்ப வருஷமா காங்கிரஸ் கவர்மெண்டோட அந்த ஆட்சியின் கீழையும் அதுக்கு பின்னால வந்த ஒரு சில கவர்மெண்டாலையும் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் பின்தங்கிய மாநிலம். அதை எதுக்குங்க Dravida model progressive state developed ஸ்டேட்டோட ஒப்பிடுறீங்க? எனக்கு புரியல. அங்க இருக்கிற கல்வியினுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு தாங்க அந்த மாநிலம் வளர துவங்கி இருக்கிறது. சிறிது சிறிதா வராங்க. நம்மள மாதிரி நாலு மடங்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம். அப்போ யூபிக்கு கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல. தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுக்கல? அதாவது கடந்த பத்து வருடங்களாக கிட்டத்தட்ட ஐந்தரை லட்சம் கோடி ரூபாய்களை மத்திய அரசு வரி பகிர்வாகவும் மாநில அரசுக்கு தனியாக கிராண்ட் இன் எய்டாகவும் கொடுத்திருக்கு.
அது அவங்களே ஒத்துக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது நாங்க நிறைவேற்ற திட்டத்துக்கு நீங்க நிதி கொடுக்கல அப்படின்னு சொன்னா, ஒன்று உங்களுடைய, அதாவது உதாரணமா ஒரு கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோனாரு, மற்ற ஸ்டேட்ல உடனே கொடுத்தாங்கன்னு சொல்றாரு. மற்ற ஸ்டேட்ல அந்த குறிப்பிட்ட என்னென்னவெல்லாம் தேவைப்படக்கூடிய ஆவணங்களோ அவையெல்லாம் சரியான முறையில் மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டது. ஆனா கோயம்புத்தூர் மெட்ரோ பொறுத்த வரைக்கும் அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குன்னு திரும்ப திரும்ப மத்திய அரசாங்கம் இவங்க கிட்ட கேட்டிருந்தாங்க. அதனால அனுமதி கொடுக்கறதுக்கு லேட் ஆயிருக்கு. அதே போல நிலுவை தொகை கொடுக்கல அப்படின்னு திரும்ப திரும்ப ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். நம்முடைய மரியாதைக்குரிய மத்திய நிதியமைச்சர் இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூட கேட்கிறாங்க, எந்த இடத்துல என்னென்ன ஒரு வரவின் கீழே இல்ல பிரிவின் கீழே எந்த தொகை நிக்குது அப்படிங்கிற டீட்டெயிலா கேட்கறாங்க. ஆனா அது கொடுக்க மாட்டாங்க. பத்தொன்பது இந்த கோடி வரல, ஏழு சதவீதம் வரல, இதுதான் பதில் பேசிட்டு இருக்காங்க. அதையே தான் இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு.